வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
கைதுக்கு முன்னதாக முன்பிணை கோரி ராஜித சேனாரத்ன மனு தாக்கல். கல்வி அமைச்சு விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. சீதாவாக்க பிரதேச சபை தொடர்பில் நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. பாடசாலை செல்லும் மாணவர்களிடையே ஸ்மார்ட் போன் பாவனையை தடை செய்ய கோரிக்கை.
தொடர்பான இலங்கை செய்திகள். லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் தன்னை கைது செய்வதை தடுக்குமாறு கோரி முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முன்பிணை மனு தாக்கல் செய்துள்ளார். கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகழ்வு திட்டத்தை கொரிய நிறுவனத்திற்கு ஒப்படைத்து அரசாங்கத்திற்கு 2.63 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமாக நஷ்டத்தை ஏற்படுத்தியதாக கூறப்படும் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு கொழும்பு மேலதிக நீதவான் கர்சன ஹெகுனுவெல கடந்த வெள்ளிக்கிழமை உத்தரவிட்டிருந்தார். இதனை அடுத்து தன்னை கைது செய்வதை தடுக்குமாறு கோரி முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முன்பிணை மனு தாக்கல் செய்துள்ளார். முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவினால் தாக்கல் செய்யப்பட்ட முன்பிணை மனுவை பரிசீலித்த கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி இந்த வழக்கு தொடர்பான சான்றுகளை எதிர்வரும் 18ஆம் தேதி நீதிமன்றில் சமர்ப்பிக்குமாறு லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு அறிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகளை மீள் பரிசீலனை செய்வதற்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. இதன்படி இன்று முதல் எதிர்வரும் ஜூலை 28ஆம் தேதி வரை குறித்த விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகளின் அடிப்படையில் மொத்தம் 2,37,026 மாணவர்கள் காப்போத உயர்தரத்திற்கு தகுதி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீதாவாக்க பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் உப தவிசாளரை தேர்ந்தெடுப்பதற்காக ரகசிய வாக்கெடுப்பு நடத்துவதை தடுத்து மேல் மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் சாரங்கிகா ஜெயசுந்தரவுக்கு இடைக்கால தடை விதிக்க கோரி தாக்கல் செய்த மனுவை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளாமல் தள்ளுபடி செய்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த மனுவை சீதாவாக்க பிரதேச சபையின் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தாக்கல் செய்திருந்தனர். மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைவர் நீதிபதி ரோஹந்த அபேசூரிய மற்றும் நீதிபதி பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய நீதிபதிகள் அமர்வு மேற்படி உத்தரவை பிறப்பித்துள்ளது. இதேவேளை இந்த விடயங்களை முன்வைத்து மாவத்தகம மற்றும் சீதாவாக்க நகரசபை சார்பில் சமர்ப்பிக்கப்பட்ட மனுக்களும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளன. இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் பல்வேறு இடங்களில் முன்னெடுக்கப்பட்ட தேடுதல் நடவடிக்கைகளின் போது 922 கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் 1386 கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் T56 ரக துப்பாக்கிகள் 23 காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். பாடசாலை செல்லும் மாணவர்களிடையே ஸ்மார்ட் போன் பாவனையை தடை செய்ய வேண்டும் என கோரி வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனத்தினரால் ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குறித்த கடிதத்தில் இந்நாட்டில் தற்பொழுது புகைப்பொருள் பாவனை குறைவடைந்திருப்பதை காணக்கூடியதாக உள்ளது. ஆனால் போதைப்பொருள் பாவனை அதிகரித்து செல்வதை காணக்கூடியதாகவும் உள்ளது. இதனை கட்டுப்படுத்துவதற்கு நாம் பாடசாலை மட்டத்திலும் கிராமங்களிலும் செயற்பட்டு வருகின்றோம். ஆனால் போதை பாவனை குறைவடைவதை காணக்கூடியதாக தெரியவில்லை. இதனால் கூடுதலாக பாதிப்படைவது இளம் சந்ததியினர்தான், குறிப்பாக மாணவர் சமுதாயமாகும். மேலும் இப்படி இருக்கும் பொழுது ஒரு படி மேலாக தற்பொழுது மாணவர்களிடையே ஸ்மார்ட் போன் பாவனையும் காணக்கூடியதாக உள்ளது. இந்த பாவனையை பாடசாலை மாணவர்கள் மட்டில் கட்டுப்படுத்த வேண்டியது காலத்தின் கட்டாயமாகும். தாங்கள் ஸ்ரீலங்காவை துப்புரவு செய்ய வந்ததை மனதார பாராட்டுகிறோம். இதனை போல் ஸ்மார்ட் போன் பாவனையையும் மாணவர்களிடையே துப்புரவு செய்ய வேண்டும். அதற்கான சில ஆலோசனைகளை முன்வைத்திருக்கிறோம். பொது இடங்களில் புகைப்பொருள் பாவித்தால் தண்டிக்கப்படுகிறார்கள். அதேபோல் பாடசாலை செல்லும் மாணவர்கள் 18 வயதிற்கு உட்பட்டவர்கள் ஸ்மார்ட் போன் பொது இடங்களில் பாவித்தால் தண்டிக்கப்பட வேண்டும். குறிப்பிட்ட மாணவர்கள் வீட்டில் ஸ்மார்ட் போன் பாவிப்பதனை கண்டால் மாணவர்களின் பெற்றோர்களை தண்டிக்க வேண்டும். பிரத்யேக வகுப்பு நடாத்தும் ஆசிரியர்கள் போன் மூலம் வகுப்பு எடுத்தால் அந்த ஆசிரியரை தண்டிக்க வேண்டும். போன் பாவனையை மாணவர்களிடையே தடை செய்ய வேண்டும். இதற்கு காரணம் பெற்றோருக்கு தெரிந்த விடயங்களை எல்லாம் இந்த போன் மூலம் மாணவர்கள் அறிகின்றார்கள். ஆகவே போன் பாவனையை தடை செய்ய வேண்டும் என குறிப்பிட்டுள்ளது. இருவார கால தீவிர தேசிய கள செயற்பாடு 2025 எனும் தொனிப்பொருளில் வெள்ளை ஈயை கட்டுப்படுத்தும் தேசிய செயற்திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வு வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் என். வேதநாயகன் அவர்களின் பங்கேற்புடன் சாவகச்சேரி பிரதேச செயலர் பிரிவில் கச்சாயில் இன்று திங்கட்கிழமை ஆரம்பமானது. யாழ் மாவட்ட செயலாளர் எம். பிரதீபன், தென்னை பயிர்ச்செய்கை சபையின் தலைவர் மருத்துவர் சுனிமல் ஜெயக்கொடி, தென்னை பயிர்ச்செய்கை சபையின் பொது முகாமையாளர் விஜயசிங்க, தென்னை பயிர்ச்செய்கை சபையின் உதவி பொது முகாமையாளர் டி. வைகுந்தன், வடக்கு மாகாண விவசாய பணிப்பாளர் திருமதி எஸ். செந்தில்குமரன், விவசாய பிரதி மாகாண பணிப்பாளர் திருமதி எஸ். அஞ்சனாதேவி உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர்.
By using them, and this water should contain it that.
Thank you very much for this activities regarding the 150 machinists massive and with the staff. அந்த வகையிலே எங்களுடைய இந்த மாவட்டத்திலே இந்த வெண்ணி தாக்கத்தை கட்டுப்படுத்துவதற்காக நாங்கள் பல்வேறுபட்ட முயற்சிகளை எல்லோரும் இணைந்து மேற்கொண்டிருந்தோம். இருந்தாலும் எங்களிடத்தில் இருக்கின்ற அந்த இயந்திரங்களுடைய எண்ணிக்கை மிக குறைவாக இருக்கின்ற காரணத்தினாலே அதனை நாங்கள் முழுமையாக கட்டுப்படுத்த முடியவில்லை.
வடமாநிலத்தை பொறுத்தமட்டில் இது ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கின்ற ஒரு பொருள். என்கின்ற வீட்டு தேவைக்கு மட்டுமல்ல, ஒரு இன்கம் வருமானத்தை உடையது. நான் அநேகம் பார்த்துட்டு இப்போ 2-3 வருஷத்துக்கு முதலும் இப்படி ஒரு பாதி ஒரு இது வந்த நோய் வந்து தொடர்ச்சியாக அழிஞ்சு போனது. ஆனால் திருப்பி அதை மீள பெற்று வருகின்ற வேளையில் அப்புறம் திருப்பியும் ஒரு தாக்கம் வந்திருக்கிறது. அவை இதை நாங்கள் அந்த சில தாவரங்கள் அந்த தென்னைகளில் பார்க்கின்ற பொழுது சில தென்னைகள் வந்து முற்று முழுதாக அவன் உற்பத்திகள் வந்து முற்று முழுதாகவே நீப்பாட்டம் சீரோ அந்த பூஜ்ஜிய நிலைக்கு வந்துட்டது. சிலதுகள் ஒரு பகுதி அளவிலே பாதிப்படைஞ்சதாக இருக்கிறது. அவை என்ன இருந்தாலும் இதை நாங்கள் கண்ட்ரோல் பண்ணினால்தான் நாங்கள் எங்களுடைய
பாப்புலேஷனை குறைக்கிறதா எங்களை பிரச்சனை. இப்போ பாப்புலேஷனை குறைச்ச வேண்டாம். இப்போ இதில் இல்லை சார், வாய்ப்பில் இல்லை.
இப்போ இல்லையா
இப்போ இதில் கொஞ்சம் இருக்குது, ஒன்று ரெண்டு இருக்குது. ஆனால் எங்களுக்கு தெரியாது. அது நார்மலாக அந்த இக்லிபிரியம் ஸ்டேஜுக்கு கீழே போயிட்டுது.
அன்னது
இதப்ப இந்த டெட்டா போச்சு
இதே அதில் இது இருக்குது. இது இருந்தால் சார் அடுத்த ஜனவரி பிப்ரவரிக்கு இது வரும் வரும்.
வரும்.
So this time is good.
அதான் பிரச்சனை. இந்த time தான் செய்ய வேண்டியது.
This time is good to work because this time is good.
அப்ப இது இல்லை, இது இல்லை.
இது இல்லை, இது வந்து இதைத்தான் நாங்கள் இப்போ எடுக்க போகிறோம். இன்றைய நாளில் வந்து இந்த நிகழ்வு ஒயிட் ஃப்ளை, அதாவது வெள்ளை ஈய துரத்துற நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் இருந்து 10 நாள் நாங்கள் உங்களோட இருக்க போகிறோம். எங்களுக்கு முக்கியமான பிரச்சனை வந்து எங்களுக்கு நீங்கள் வந்து தன்னிச்சை சுயாட்சியாக வந்து எங்களோட கலந்து கொள்ள வேண்டும். உங்களோட கிராமத்துக்கு நாங்கள் 16, இன்றைக்கு 14ஆம் தேதி 14, 15, 16 சாவச்சேரி பிரதேசமும், 14, 15, 16, 17, 18 கோப்பாய் பிரதேசமும், பிறகு 19, 21, 22 உடுவிலும், அடுத்ததாக யாழ்ப்பாணமும் நல்லூரும் நம்முடைய தென்னைக்கு நாங்கள் சிகிச்சை அளிக்க வருகின்றோம். அதே நேரத்தில் சில
யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக விவசாய பீடத்தின் வறண்ட வலயம் தொடர்பான 11வது சர்வதேச மாநாடு இம்மாதம் 16ஆம் தேதி யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக கிளிநொச்சி வளாக விவசாய பீட கேட்போர் கூடத்தில் இடம்பெற உள்ளது. அது தொடர்பாக தெளிவூட்டும் ஊடக சந்திப்பு விவசாய பீட பீடாதிபதி பேராசிரியர் கந்தையா பகிரதன் தலைமையில் இன்று நடைபெற்றது. இன்றைய தினம் வட்டுக்கோட்டை இந்து கல்லூரியில் நிஜமும் நிழலும் இதழ் வெளியீட்டு விழாவும் ஊடக கண்காட்சியும் சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்வின் ஆரம்பத்தில் விருந்தினர்களுக்கு மலர் மாலை அணிவித்து அவர்கள் பாரம்பரிய மயிலாட்டம், குதிரையாட்டத்துடன் விழா மண்டபத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து இறைவணக்கம் இசைக்கப்பட்டு மங்கள விளக்கேற்றலுடன் நிகழ்வு ஆரம்பமானது. பின்னர் வரவேற்பு நடனம், தலைமையுரை, விருந்தினரின் உரைகள் என்பன இடம்பெற்றன. அதன் பின்னர் நிஜமும் நிழலும் இதழின் முதற் பிரதியை பாடசாலையின் பதில் அதிபர் திருமதி வதனி தில்லைச்செல்வன் வெளியிட்டு வைக்க அதனை பிரதம அதிதியாக கலந்து கொண்ட யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதி எஸ். ரகுராம் பெற்றுக் கொண்டார்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஊடக சந்திப்பினூடாக யாழ் விவசாய பீடத்தினுடைய ICDA 2025 என்று சொல்லப்படுகின்ற யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய விவசாய பீடத்தினால் நடாத்தப்படுகின்ற வருடந்தோறும் நடாத்தப்படுகின்ற உலர்வலய விவசாயம் பற்றிய ஆராய்ச்சி மாநாடானது இந்த முறையும் 16ஆம் தேதி ஜூலை 2025ஆம் ஆண்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கிளிநொச்சி வளாகத்தில் அமைந்திருக்கின்ற விவசாய பீடத்தினுடைய ஆராய்ச்சி மாநாட்டு மண்டபத்திலே நடைபெற இருக்கின்றது. எங்களுடைய விவசாய பீடம் கிளிநொச்சியில் ஆரம்பித்ததிலிருந்து இவ்வருடமானது 2025ஆம் ஆண்டு 11வது சர்வதேச ஆராய்ச்சி மாநாடாக மிகவும் சிறப்பாக இம்மாநாடு நடைபெற இருக்கின்றது. இந்த
தொடர்வன உலகச் செய்திகள். லண்டன் சவுத் எண்ட் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட சிறிய ரக விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. ஈசி ஜெட் நிறுவனத்திற்கு சொந்தமான குறித்த விமானம் நெதர்லாந்தில் உள்ள லெலிஸ்டாட் விமான நிலையத்திற்கு சென்று கொண்டிருந்த போதே இந்த அனர்த்தம் நிகழ்ந்துள்ளது. குறித்த விபத்தின் போது விமானத்தில் எத்தனை பேர் இருந்தனர் என்பது தொடர்பில் இதுவரை எவ்வித தகவலும் வெளியாகவில்லை என வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்தோனேஷியா தனிபார் தீவில் திடீரென சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 6.7 ஆக பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதம் மற்றும் பாதிப்பு குறித்து எந்தவித தகவலும் வெளியாகவில்லை என வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. பங்களாதேஷ் அணிக்கு எதிரான 20க்கு 20 சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் இலங்கை அணி தோல்வி அடைவதற்கு துடுப்பாட்டத்தில் காணப்பட்ட பலவீனங்களே காரணம் என இலங்கை அணியின் தலைவர் சரித் அசலங்க தெரிவித்துள்ளார். இரண்டு அணிகளுக்கும் இடையிலான இரண்டாவது 20க்கு 20 சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் பங்களாதேஷ் அணி 83 ஓட்டங்களால் வெற்றி பெற்றது. இந்த நிலையிலேயே அணியின் தோல்வி குறித்து இலங்கை அணி தலைவர் சரித் அசலங்க ஊடகங்களுக்கு இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடர் நெருங்கும் நிலையில் இந்த நிலையானது பாரிய சவாலுக்குரியது. இதற்கமைய அணியின் குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்கு அனைவரும் முயற்சித்து வருவதாகவும் சரித் அசலங்க தெரிவித்துள்ளார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் முடிவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.